பகைத்தவர் குடிக்கும் தெகுத்தவ உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம், திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நாம் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன்ன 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 தன் திமி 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 திம் தகு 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 தென் தனபேரி தடுட்டுடுடுட்டெண்டென துணி முழக்கும் தடுட்டுடுடுட்டெண்டென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி கூற பெண் தனத்தினில் சுகித்தென் தினக்கிரி கூற பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணில் இருக்கும் பெருமாளே, திருத்தணில் இருக்கும் பெருமாளே. யாம் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருத்தணிகை வேலவனுக்கு அரோகரா.